Andal has invited ten girls starting from the ninth Pasuram to the sixteenth Pasuram. And in sixteen, Andal goes with all her other girls to the house of Nandagopala and requests the gatekeeper to open the house for them. O gatekeeper, who guards the house of her leader Nandagopan, which are beautifully decorated, please open the ornamented door for us. We are small girls from the cowherd community, and our magician Lord Krishna, who is dark in color like the blue gem, had promised to give us a small musical instrument called Parai. So we have come here with pure body and mind to sing the wake-up song for our Lord. Don't say no in the beginning itself and change the words which Krishna gave through your mouth. Please open the door which is guarding our lovable friend Krishna.
நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணி கதவோ தாழ்த்திரவாய் வாயில் காப்பானே மணி கதவோ தாழ்த்திரவாய் ஆய சிறுமியர் ரோமுக்கு அரைபறை ஆய சிறுமியர் ரோமுக்கு அரைபறை மாயன் மணி வண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் மாயன் மணி வண்ணன் நென்னலே நாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான் தூயோ மாய் வந்தோம் துயிலெழ பாடுவான். வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானே வாயால் முன்ன முன்னோ மாற்றாதே அம்மானே மாற்றாதே அம்மானே நேய நிலை கதவும் நீ கலோரோ பவாய் நேய நிலை கதவும் நீ கலோரோ பவாய் நாயகனாய் நின்ற.
Tiruppavai பதினாறில் கோயில் காவலனை எழுப்புகிறாள் ஆண்டாள் பிராட்டி. எங்கள் தலைவனான நந்தகோபாலன் கோயில் காவலனே, கொடிகள் கட்டி அழகாக விளங்கும் தோரண வாசல் கதவை காத்து நிற்பவனே, மணிகள் பதித்த கதவை திறப்பாயாக. ஆயர்குல சிறுமியரான எங்களுக்காக ஒலி செய்யும் பறையை தருவதாக எங்கள் மாயக்கண்ணன் எங்களுக்கு ஒரு வரம் கொடுத்திருக்கிறார். அந்த பரிசை பெறுவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். சுத்தமாக குளித்து தூய்மையான மனதுடன் வந்திருக்கிறோம். அவனை தூக்கத்திலிருந்து எழுப்பும் பாடல்களையும் பாட உள்ளோம். முடியாது என்று முதலிலேயே சொல்லி எங்கள் வாயை மூடிவிடாதே. எங்கள் அன்பை பாதுகாக்கும் இந்த நிலைக்கதவை எங்களுக்காக திறப்பாயாக என்று ஆண்டாள் பாடுவதே மோகன ராகத்தில் அமைந்த திருப்பாவை பதினாறின் சாராம்சம்.